ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மார்னிங் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் பொறுமையாக இந்த மாதிரி தான் பிரேக்ஃபாஸ்ட் உட்காந்து சாப்பிடுவேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பாஸ்தா தான் செஞ்சேன். ஸோ பாஸ்தா வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு செஞ்ச வீடியோ போட்டிருக்கேன் என்னோடய பழைய சேனலில். ஸோ இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கல அது. ஏன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையன் ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கான், அதை தான் நான் பார்த்துட்ருக்கேன் எப்படி பண்ணுறான்னு. இது பாருங்கள், இது பெப்பா பிக்குன்னு ஒரு கார்ட்டூன் இருக்குது. அதை பார்த்துட்டு அவன் ட்ராயிங் பண்ணது எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான்னு பாருங்கள். ஸோ இவனுக்கு பார்த்திங்கன்னா இப்போ அட்மிஷன் போட்டது ஃபஸ்ட்டு லிஸ்ட் ஒட்டிட்டாங்க. என் பையனோட பேர் வரலை. சரி, செகண்ட் லிஸ்ட்டுக்கோசரம் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதில்னா பேர் வருதா என்னென்னு பார்க்கறதுக்கு. ஈவினிங் பன்னீர் கிரேவி தான் செஞ்சேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நான் பருப்பு குழம்பு மட்டும் தான் வச்சேன், வேறு ஒன்றும் செய்யலை. ஸோ ஈவினிங்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலான்னு சொல்லிட்டு பன்னீர் கிரேவி செஞ்சேன். என் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிக்கும் பன்னீர். இந்த பன்னீர் வீட்லேயே நான் செஞ்ச பன்னீர் தான். நான் எப்படி செய்கிறேன்னு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இது பார்த்திங்கன்னா நான் செய்யும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ எப்பயும் போல் நெய் விட்டு பன்னீரை சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கிட்டுருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி வதக்குறேன்னு. இந்த மாதிரி தான் லைட்டாக வதக்கி எடுத்துக்கணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வருங்க. இப்போ அதை வதக்கி செப்ரேட்டாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு நான் இப்போ வந்து வெங்காய தக்காளிலாம் வதக்க போகிறேன். பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யும் விட்டுக்கிறேன். இது பாருங்கள் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிட்ட பின்னாடி தான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு, கிராம்பு, பட்டை அதெல்லாம் போட்டு நம்ம நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சது. நான் எப்பயுமே வந்து எப்போ தேவையோ அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைப்பேனே, அரைச்சிலாம் வைக்கிற பழக்கம் இல்லை. ஸோ அடுத்து பாருங்கள் இது எப்படி பொரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்துட்ட பின்னாடி வெங்காயம் தேவையான அளவு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் போட்டு நல்லா வதக்குறேன். போன வாட்டி நான் பன்னீர் கிரேவி செய்யும்போது வெங்காயத்தை கட் பண்ணி தான் செஞ்சேன். இந்த வாட்டி ஒன்றும் பாதியாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். ஸோ இங்கே டைம் வந்து கொஞ்சமாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் வெளியில் போகலான்னு சொன்னார். ஸோ நம்ம இந்த மாதிரி கூட மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு கட் பண்ணி செய்யணுன்னா நம்ம கட் பண்ணி கூட செஞ்சுக்கலாம் வெங்காயத்தை. நெக்ஸ்ட்டு நான் தக்காளி மிக்சியில் அரைச்சது எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நான் போடுறேன். தக்காளி பார்த்து தான் போடணும், நம்ம ரொம்ப அதிகமாக போட்டால் புளிப்பாகிடும். ஸோ வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி தக்காளி அளவு வச்சு போடணும். நெக்ஸ்ட்டு நல்லா வதங்கிட்ட பின்னாடி நான் மஞ்சாத்தூள் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள்.
அதுக்கப்புறம் தனியா தூள், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா, இதில் ரெண்டுத்தில் நமக்கு எது இஷ்டமோ அது போட்டுக்கலாம். அதையும் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்கிட்ட பின்னாடி அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கிரேவி மாதிரி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஒரு அளவுக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி மாதிரி வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். நான் சிக்கன் பொடி போடுறேன் பாருங்கள். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். எப்படி மிக்ஸ் பண்ணுறோனோ அதே மாதிரி மிக்ஸ் ஆகணும் நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி நல்லா அதை கிளறி விட்டு அந்த பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி நல்லா கொதிக்கணும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்ட பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம் எப்படி கொதிச்சிருக்குன்னு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்த்தோன்னே பாருங்கள் எப்படி நல்லா கொதிச்சிருக்கு. இது வந்து பட்டர் ஆப்ஷன் தான், நம்ம தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் நான் கொஞ்சம் போடுறேன். ஸோ பட்டர் போட்டால் டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பட்டர் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இன்னும் எங்களுக்கு கிரேவியாக வேணும். இந்த அளவுக்கு இருந்தாலும் ஓகே. இன்னும் நம்ம கிரேவியாக வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். ஸோ அந்த அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஃபுல்லு கிரேவி டைப்பில் நல்லா வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக நான் வறுத்து வச்சுருக்க பன்னீரை எடுத்து போடுறேன். போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடணும். கிரேவியில் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும் பன்னீர். ஸோ பாருங்கள் நான் எப்படி மிக்ஸ் பண்ணி விடுறேன்னு. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம ரொம்ப கிளறவும் கூடாது, இல்லைன்னா பன்னீர் கொஞ்சம் உடஞ்சிரும். சப்பாத்தி தான் நான் நெக்ஸ்ட்டு செய்ய போகிறேன். கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. போயிட்டு வந்துட்ட பின்னாடி தான் சப்பாத்தி செய்யணும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பன்னீர் கிரேவி நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். ஸோ டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். என் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சால் தான் அவங்க ஒரு ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா என் பசங்களை சாப்பிட வைக்கிறது ரொம்பவே கஷ்டம் எனக்கு. ஸோ எப்பயுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பன்னீர் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேன். ஸோ ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது பன்னீர் போட்ட பின்னாடி க்ளோஸ் பண்ணி வச்சது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. ஃபைனலாக நான் கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். அவ்வளோதான், பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சி.
லைட்டாக நான் கிளறி விடுறேன். கொத்தமல்லி தழை போட்டுட்ட பின்னாடி இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. இப்போ கடைக்கு போயிட்டு வந்துட்ட பின்னாடி தான் நான் சப்பாத்தி செய்யணும். என்ன ஒன்றுனா நான் எது செஞ்சாலும் என் பசங்களை சாப்பிட வைக்கிறது தான் எனக்கு பெரிய விஷயமே. இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமே என் பொண்ணு தான். அவள் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அவளை சாப்பிட வைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு வாங்க எந்த கடைக்கு போகிறோன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் கடை தான். ஸோ என்னென்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலான் தான் ஒரு பக்கத்தில் இருக்க கடைக்கு வந்திருக்கோம். எப்பயுமே நாங்கள் இந்த கடையில் தான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குவோம். இங்கே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஸோ ஸ்நாக்ஸு என் பசங்களுக்கு எது பிடிக்குமோ அது மட்டும்தான் வாங்குவோம். கேட்கறதெல்லாம் வாங்கி தர மாட்டோம். ஸோ என்ன தான் வாங்கி கொடுத்தாலும் கடைசியில் சாப்பிட்றது நானும் என் ஹஸ்பண்டும் தான் சாப்பிடுவோமே. அவங்கள ஸ்நாக்ஸ் சாப்பிட வைக்கிறதுக்கு கூட நான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஸோ யாருன்னா எனக்கு டிப்ஸ் இருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், குழந்தைங்கள எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.